Batticaloa தலைமையக போலீஸ் பிரிவிலுள்ள கருவப்பங்கேணி மற்றும் திருப்பெருந்துறை பகுதிகளில் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் கசிப்பு வியாபாரத்தில் ஈடுபட்டவர்களின் வீடுகளை முற்றுகையிட்ட போலீசார் பிரபல போதைப் பொருள் வியாபாரி ஒருவரை 5 கிராமும் 650 மில்லி கிராமும் அளவு கொண்ட ஐஸ் போதைப் பொருளுடனும் 24 போத்தல் கசிப்புடனும் ஒருவரென மொத்தமாக இருவரை நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை இரவு கைது செய்துள்ளதாக மட்டு தலைமையக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரியந்த பண்டார தெரிவித்தார். போலீசாருக்கு கிடைத்த தகவல் ஒன்றினை அடுத்து மட்டு தலைமையக போலீஸ் நிலைய ஊழல் மற்றும் போதை ஒழிப்பு பிரிவு பொறுப்பதிகாரியும் போலீஸ் பரிசோதகருமான பிரபாத் பெர்னாண்டோ தலைமையிலான போலீசார் சம்பவ தினமான நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு கருவப்பங்கேணி பகுதியிலுள்ள போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வரும் பிரபல போதைப் பொருள் வியாபாரியின் வீட்டை முற்றுகையிட்டனர். இதன்போது 34 வயதுடைய பிரபல வியாபாரியை ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்தபோது அங்கு பெண்கள் உட்பட சிலர் ஒன்றிணைந்து கைது செய்தவரை கொண்டு செல்ல விடாது போலீசாரை தடுத்து பெரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் அவரை அங்கிருந்த போலீசார் மீட்டெடுத்துக் கொண்டு சென்றனர். அதேவேளை திருப்பெருந்துறை பகுதியில் கசிப்பு விற்பனை நிலையத்தை முற்றுகையிட்ட போது அங்கு கசிப்பு வியாபாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த 56 வயதுடைய ஒருவரையும் கசிப்புடன் கைது செய்தனர். இதில் கைது செய்யப்பட்ட போதைப் பொருள் வியாபாரியை போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்வதற்காக நீதிமன்ற அனுமதியை பெறுவதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாகவும் மற்றும் கசிப்புடன் கைது செய்தவரை நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை முன்னெடுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.